isro முன்னாள் தலைவர் மற்றும் rocket ஆராய்ச்சியாளர் sathishdawan பிறந்த தினம் இன்று. புரொஃபசர் sathishdawan பற்றிய குறிப்புகளுடன் உங்கள் ரமேஷ். sathishdawan அவர்கள் செப்டம்பர் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஸ்ரீநகரின் ராய் பகதூர் தேவி மற்றும் தயால் தவானின் மகனாக பிறந்தார். தவான் இந்தியாவின் சண்டிகர் நகரத்தில் உள்ள பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் பட்டம் பெற்றார். பாகிஸ்தானின் லாகூரில் உள்ள முகல்புரா தொழில்நுட்ப கல்லூரியில் இயற்பியல் மற்றும் கணிதத்தில் இளங்கலை பட்டம், இயந்திர பொறியியல் இளங்கலை பட்டம் பெற்றார். மேலும் ஆங்கில இலக்கியத்தில் மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் மின்சோட்டா அண்டு மினியாபோலிஸில் பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியலில் முதுகலை பட்டமும், கலிபோர்னியா தொழில்நுட்ப கழகத்தில் ஏரோநாட்டிக்கல் பொறியியல் பட்டமும் முடித்தார். அதைத் தொடர்ந்து தனது ஆலோசகர் ஹான்ஸ் டபிள்யூ மேற்பார்வையில் கணிதம் மற்றும் விண்வெளி பொறியியலில் இரட்டை முனைவர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தவான் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பின் isroவின் தலைவராகவும் விண்வெளி துறையின் இந்திய அரசின் செயலாளராகவும் ஆனார். மூன்றாவது தலைவராக எம்ஜி கே மேனனுக்கு பிறகு அவர் isro தலைவராக பொறுப்பேற்றார். ஏ பி ஜே அப்துல் கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு செயற்கைக்கோள் ஏவுகணை இயக்குநராக இருந்தபோது செயற்கைக்கோளை சுற்றுவட்ட பாதையில் செலுத்த தவறி வங்காள விரிகுடாவில் போய் சேர்ந்தது. அந்த அமைப்பில் எரிபொருள் கசிவு இருப்பதை அப்துல் கலாம் குழு குழுவினர் அறிந்திருந்தனர். ஆனால் கசிவு மிக குறைவு என்று அவர்கள் நம்பினார்கள். இதனால் கணினியில் வரும் எச்சரிக்கையை மறுத்து எரிபொருள் சரியாக இருப்பதாக அவர்கள் நினைத்தார்கள். இந்த தவறான கணக்கீடு பணியின் தோல்விக்கு வழிவகுத்தது. அப்போது தலைவராக இருந்த sathishdawan அப்துல் கலாமை அழைத்து செய்தியாளர்களிடம் தெரிவித்தார், நாங்கள் தோல்வி அடைந்தோம், ஆனால் எனது அணி மீதான வலுவான நம்பிக்கை எனக்கு உள்ளது. அடுத்த முறை நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று நம்புகிறேன். இது அப்துல் கலாமை ஆச்சரியப்படுத்தியது. தோல்விக்கு isro தலைவரே பொறுப்பேற்றார். அடுத்த பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தயாரிக்கப்பட்டு வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இது வெற்றியடைந்ததும் அப்துல் கலாமை தனியாக பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு sathishdawan கூறினார். வெற்றிகளை சகாக்களுக்கு பகிர்ந்து விடு பகிர்ந்துவிட்டு தோல்விகளை தோளில் தாங்கும் தாங்குவார் sathishdawan அவர்கள். அணி தோல்வியுற்ற போது அவர் பழியை ஏற்றுக்கொண்டார். அதே அணி வெற்றி பெற்ற போது அவர் தனது அணிக்கு வெற்றியை காரணம் காட்டி ஒரு சிறந்த தலைவரின் படத்தை சித்தரித்தார். sathishdawan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை isroவின் தலைவராக தொடர்ந்து பதவி வகித்தார்.
தவான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் பெங்களூரில் உள்ள இந்திய அறிவியல் கழகத்தின் ஐஐஎஸ்சி ஆசிரியராக சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அதன் இயக்குநரானார். அவர் இந்திய விண்வெளி திட்டத்தின் தலைவராக இருந்த போதிலும் அவர் எல்லை அடுக்கு ஆராய்ச்சியில் கணிசமான முயற்சிகளை மேற்கொண்டார். அவரது மிக முக்கியமான பங்களிப்புகள் ஹார்மன் ஸ்லிட்ஸ்டிங் எழுதிய எல்லை அடுக்கு கோட்பாடு என்ற புத்தகத்தில் வழங்கப்பட்டுள்ளன. அவர் நாட்டின் முதல் சூப்பர்சோனிக் காற்றாலை சுரங்கப்பாதையை ஐஐஎஸ்சியில் அமைத்தார். பிரிக்கப்பட்ட எல்லை அடுக்கு பாய்ச்சல்கள், முப்பரிமாண எல்லை அடுக்குகள் மற்றும் ட்ரைசோனிக் ஓட்டங்கள் ஆகியவற்றின் மறுசீரமைப்பு பற்றிய ஆராய்ச்சியிலும் அவர் முன்னோடியாக இருந்தார். தவான் கிராமப்புற கல்வி, ரிமோட் சென்சிங் மற்றும் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு ஆகியவற்றின் முன்னோடி சோதனைகளை மேற்கொண்டார். அவரது முயற்சிகள் இன்சாட் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் போன்ற செயல்பாடு அமைப்புகளுக்கு வழிவகுத்தது. ஐஆர்எஸ், இந்திய ரிமோட் சென்சிங் செயற்கைக்கோள்கள் மற்றும் polar satellite launching vehicle P S L V என்று கூறுவோம். இது இந்திய விண்வெளிக்கு செல்லும் நாடுகளின் விஷயத்தில் முன்னோடியாக வைத்தது. isro முன்னாள் தலைவர் rocket ஆராய்ச்சியாளர் சதீஷ் தவான் அவர்கள் ஜனவரி மூன்று ரெண்டாயிரத்தி இரண்டில் தனது எண்பத்தொன்னாவது அகவையில் பெங்களூரில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். அவரது பங்களிப்பை போற்றும் வகையில் ஆந்திராவில் sriharikota வில் உள்ள செயற்கைக்கோள் ஏவுதளம் அவரது மறைவுக்கு பிறகு சதீஷ் தவான் விண்வெளி மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. லூதியானாவில் உள்ள சதீஷ் சந்தர் தவான் ஆண்களுக்கான அரசு கல்லூரிக்கு அவர் பெயரிடப்பட்டது. இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறை கட்டிடம் சதீஷ் தவான் பிளாக் என அவரது நினைவாக பெயரிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கான்பூரில் உள்ள உத்தரப்பிரதேச டெக்சாஸ் டெக்னாலஜி நிறுவனம் அதன் கணினி மையத்துக்கு பேராசிரியர் சதீஷ் தவான் கணினி மையம் என்று பெயரிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டு பத்ம பூஷன் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பத்ம விபூஷன் பட்டமும் போன்ற பல உயரிய இந்தியாவின் பட்டங்களை சதீஷ் தவான் பெற்றார். ஏபிஜே அப்துல் கலாமின் பின்னால் இருந்தவர் என்று அவர் பெரிதும் கருதப்படுகிறார். இன்சாட், pslv, ஐஆர்எஸ் உள்ளிட்ட பல்வேறு செயற்கைக்கோள் திட்டங்களின் வெற்றிக்கு வழிவகுத்தவர் சதீஷ் தவான். ஓய்வுக்கு பின்னர் அரசு பல்வேறு பொறுப்புகள் அளித்தும் அமைதியாக ஒதுங்கிக் கொண்டார். திறமையானவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்கிற அவரது அக்கறையின் வெளிப்பாடுவே அதுவாக கருதப்படுகிறது. மேலும் இது போன்ற அறிவியல் அறிஞர்கள் பற்றிய தகவலுடன் திரும்ப வேறொரு நாள் சந்திப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.